வணக்கம் நண்பர்களே. இந்திய தேர்தல் அரசியலில் ஒரு ஆளும் கட்சி வெற்றி பெற்றாலும் சரி, அது வரைக்கும் எதிர்கட்சியாக இருந்தவர்கள் வெற்றி பெற்றாலும் சரி, வெற்றி பெ தோல்வி அடைந்தவர்கள் அந்த தேர்தல் நடைமுறையை குறை கூறுவதும் தரவுகள் இல்லாமல் குறை கூறுவது வழக்கமான ஒன்றாக சமீப வருடங்களாக நடந்து கொண்டிருந்தது. அதுவும் பத்து இருபது வருடங்களாக அல்லது அதற்கு மேற்பட்ட ஒரு கூட ஒரு பத்து வருஷம் கூட வச்சுக்கோங்க. எப்போதுமே அதை குறை சொல்லுவாங்க. தேர்தல் ஆணையம் சரியில்லை, ஆளுங்கட்சி ஊழல் செய்தது, ஆள் மாறாட்டம் செய்தது, கள்ள ஓட்டு போட்டது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஆதாரங்கள் தரவுகள் அவங்க தரதுக்கு எப்போதுமே பண்ண மாட்டாங்க. அடுத்தடுத்து இதில் போயிடுவாங்க. ஆனால் ராகுல் காந்தி சமீபத்தில், சமீபம்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலும் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலும் நடக்கும் பொழுது நிறைய முறைகேடுகள் நடந்தது. தேர்தல் ஆணையத்திட்ட நாங்கள் நிறைய விவரங்கள் கேட்டோம், ஆனால் அவங்க தரல. நாங்கள் தரவுகள் கேட்டு ஆர்டிஐலேயே அதே ஒன்றில் கேட்டிருக்காங்க, அவருக்கு தரல. ஆனாலும் நாங்கள் அதை விடலை, நாங்கள் எப்படி அதை வாங்கிடுவோம், வாங்கி வெளியிடுவோம்னு சொல்லிகிட்டே வந்தார். இப்போ இன்னைக்கு அவர் தேர்தல் ஆணையம் இதை மறுத்து அறிக்கை கொடுத்தாங்க, இல்லை அவர் ஆதாரங்கள் இருந்தால் வெளியில் சொல்லுங்க அப்படின்னு. இன்னைக்கு அந்த ஆதாரங்களை வெளியிட்டிருக்கார் ராகுல். என்ன ஆதாரம்? ஆன்டி இன்கம்பன்சி. ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது ஒரு ஆளும் கட்சிக்கு எதிரான மக்களின் மனப்பாங்கு எப்போதுமே இருக்கும். ஒரு ஆளும் கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த ரூல் பண்ணுற நேரத்தில் சில தவறுகள் செய்திருப்பாங்க, கட்சியினர் தவறு செய்திருப்பாங்க, அதெல்லாம் அந்த ஆட்சி மேலே தான் போய் விழுகும். அப்படி மூணு முறை ஆட்சிக்கு வந்தது வந்திருக்காங்க பாஜக, கொஞ்சம் கூட ஆன்டி இன்கம்பன்சி இல்லையா அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்ததாகவும், உடனே இவங்க தேர்தல் ஆணையத்தில் தகவல் கேட்டதாகவும் யார் ராகுல் சொல்கிறாரு. ஆனால் எந்த தகவலும் எங்களுக்கு உரு உருப்படியாக தரலைன்னு சொல்லிட்டு வந்தார். இப்போ அவருக்கு அவரே களத்தில் இறங்கி இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல், மன்னிக்கணும், வாக்காளர் பட்டியல் இதெல்லாம் இவராகவே சில தரவுகளை வந்து எடுத்து எதை இவங்க மறைக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக, என்ன மறுக்கிறாங்க இல்லையா, அப்போ எங்கே நடக்குமேன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக களத்தில் இறங்கி வேலை பார்த்ததுல இவங்ககிட்ட இவர் என்ன சொல்றாரு, ஏழு அடி உயரத்திற்கு பேப்பரில் வாக்காளர் பட்டியல் எங்களிடம் இருக்கிறது. ஏழு அடி உயரம்னா ஒரு மனுஷன் சாதாரணமாக ஆறு அடி இருந்தாலே பெரிய உயரம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏழு அடி உயரத்துக்கு வந்து பேப்பர் அடுக்குனா ஏழு அடி உயரம் வரும். அந்த உயரத்துக்கு நாங்கள் வந்து ஆதார் வாக்காளர் பட்டியலை வச்சுருக்கோம். இதில் எத்தனை பேர் ஒரு முறைக்கு மேல் வந்திருக்கிறது அப்படின்னு ஆய்வு செய்ய நினச்சிருக்காங்க. பாருங்கள், அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்ச தக தரவுகளை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இதுக்காக உழைச்சிருப்பாங்க. ஒவ்வொரு பேப்பர்லேயும் ஒவ்வொரு புகைப்படத்தினுடனும் பட்டியலினுடைய மின்னணு தரவுகளை கொடுக்கல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. வாக்காளர் பேர் இருக்கும், போட்டோ இருக்கும், ஆனால் அவருடைய மின்னணு தர தரவுகள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நம்பர், வாக்காளர் நம்பர், வாக்காளர் அட்டை எண், இந்த ஆதார் அட்டை அட்டை இதெல்லாம் இல்லை. அப்போ இவங்களுடைய வாக்காளர் அவங்கக்கிட்ட இருந்த வாக்காளர் அட்டையை பட்டியலை மறு ஆராய ஆறு மாதம் ஆயிருக்கு, நான் சொன்னேன் இல்லையா அந்த மாதிரி. ஸோ நாடாளுமன்ற தேர்தல் மோசடியில் இந்தி இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் எப்படி கூட்டு சேர்ந்து இந்த இந்த மோசடி செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஆதாரத்தோடு அவர் விளக்குறாரு. என்ன விளக்குறாரு? கர்நாடகாவில் இருக்கிற மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட பகுதியில் ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது வாக்குகள் மோசடி செய்யப்பட்டிருக்கு. எப்படி எப்படி ஒரு லட்சத்தி இரநூத்தம்பதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் போலி வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, போலி முகவரி கொண்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை நாற்பதாயிரத்தி ஒன்பது, ஒற்றை முகவரியில் வாக்காளர் எண்ணிக்கை பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரொம்ப முக்கியமாக கவனிங்க, ஒரே அட்ரஸ்ஸு, ஆனால் அந்த ஒரு அட்ரஸில் பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் இருக்காங்க. ரைட். போலி புகைப்படம் கொண்ட வாக்காளர் எண்ணிக்கை நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ படிவம் ஆறுன்னு ஒரு இதை ஃபில்அப் பண்ணுவாங்க, அதில் முறைகேடர் வாக்காளர் எண்ணிக்கை முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இது அவர் ராகுல் காந்தி கொடுத்த தரவுகள். கர்நாடகாவில் பதினாறு இடங்களில் இவங்க வென்றிருக்காங்க. வெல்வோம் அப்படிங்க மன்னிக்கணும், பதினாறு இடங்கள் வெல்வோங்கிறது ராகுல் காந்தியோடைய நம்பிக்கை, அந்த உள் கருத்து, அவங்களுக்கு ஒரு கருத்து கணிப்பு நடத்தி எடுத்தது. ஆனால் ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றாங்க. அப்போ கணிப்பிலிருந்து ஏழு தொகுதி ஏன் மிஸ் ஆச்சுன்னு ஒரு கவனம் செலுத்துகிறாங்க. அதற்கான தரவுகளை தேர்தல் ஆணையத்திடம் பெற்று அந்த இதை ஆராயும் போது பெங்களூர் மத்திய தொகுதியில் ஆறு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வாக்குகளை பெற்று முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கு இது பிஜேபி. ஆனால் மகா மகாதேவபுரா சட்டமன்ற தொகுதியில் வாக்கு அந்த வாக்குப்பதிவு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு வாக்குகளை பெற்றது. ஆனால் பாஜக வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு. நல்லா பார்த்துக்கங்க வித்தியாசத்தை. வித்தியாசம் மட்டுமே ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நாற்பத்தாறு வாக்குகள். இது மிகப்பெரிய வித்தியாசம். ஏன்னா பெங்களூர் மத்திய தொகுதியில் இவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்கோம், ஆனால் மகாதேவபுரத்தில் இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்கோம். என்ன காரணம்? வித்தியாசம் அதிகமாக இருக்குது. ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேலே வித்தியாசம் இருக்குது. இவ்வளோ வாக்குகள் ஏன் வித்தியாசம் வந்துச்சுன்னு ஆராய்ஞ்சது தான் மகாதேவபுரம் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட மொத்தம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளில் தோராயமாக ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது வாக்குகள் மோசடி செய்யப்பட்டிருக்குங்கிறது தெரிய வருது. இப்போ வாக்கு வித்தியாசம் கரெக்டாக வருது. இப்போ இதுதான் பெங்களூர் மத்திய தொகுதியிலும் பாஜகவுடைய வெற்றிக்கு சாதகமாக அமையுது அப்படின்னு இவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. குறைந்த பெரும்பான்மையுடன் பிரதமர் இன்னைக்கு வந்து இருக்கிறார் அப்படின்னா இருபத்தஞ்சு இடங்கள் தான் வித்தியாசம்.
அவர் குறைஞ்ச இடம். அப்போ இந்த தகவல் அனைத்தும் இப்போ ஆதாரம், இப்போ கிடைச்ச ஆதாரம் ஒரு தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நடந்த மோசடிக்கான ஆதாரம். எனவே மக்களவை தேர்தலில் மோசடி நடந்திருக்குங்கிறத முழுமையாக நம்புகிறோம். இது இந்திய அரசமைப்புக்கு எதிரான குற்றம். நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலமாக பெரிய அளவில் இந்த மோடி இந்த மோ இந்த மோசடி நடந்திருக்கு அப்படின்னு முழுமையாக நம்புகிறோம். வாக்குச்சாவடி சிசிடிவி, வாக்காளர் பட்டியலும் தான் இந்த குற்றத்திற்கான ஆதாரம். அப்போ இதை தேர்தல் ஆணையம் அழிக்க முயற்சியை மும்முரமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. எனவே இந்த நாட்டில் ஒரு பெரிய குற்றவியல் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றார், எதிர்க்கட்சி தலைவர். இது தேர்தல் ஆணையத்தாலும் ஆட்சியில் உள்ள கட்சியாலும் செய்யப்படுகிறது. இங்கே நாங்கள் உங்களுக்கு தெளிவான சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஆதாரத்தை வழங்கியுள்ளோம்னு அவர் சொல்றார். யாரு? ராகுல் காந்தி. இதை வந்து ஒரு அவருடைய கட்சி கூட்டத்திலேயோ இல்லை அவருடைய கட்சிக்காரங்க நடத்துகிற ஆய்வு கூட்டத்திலேயோ அவர் சொல்லலை. பொதுமக்கள் மத்தியில் இந்த ஆதாரம் தான் ஏழு அடி உயரத்துக்கு பேப்பரை வச்சு அவர் சொல்லிட்டார். சரி, ஏழு அடி உயரத்தில் பேப்பர் அடிக்கிட்டாருன்னா அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அவர் புள்ளி விவரத்தோட அந்த நம்பர்களோடு சொல்கிறாரு. அவர் சொல்கிற சில ஆதாரங்கள் நம்பும்படியாக நம்பிக்கைக்குரியதாக கருதப்படுகிறது. இப்போ நான் பார்க்கல, அவர் சொல்கிறத டிவியில் காட்டுறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ என்ன நமக்கு சந்தேகம் வருதுன்னா, அவர் சொன்ன ஒரு முக்கியமான மூணு பாயிண்ட்டுகளை மட்டும் எடுத்துக்குவோம். ஒரு ஆட்சிக்கு எதிரான மனப்பாங்கு எப்படி இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே அதே மனநிலை எப்படி நீடிக்கும்? அப்போ மூன்றாவது முறையாக இவங்களுக்கு ஆட்சிக்கு வரும்போது ஏதோ ஒரு ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ புரிஞ்சது தான் நம்மக்கிட்ட கொஞ்சம் விரிவாக ஆதாரப்பூர்வமான விளக்கம். ஏன்னா சும்மா இப்போ சொல்லிக்கிட்டே போனால் அவர் மேலே இப்போ உச்சநீதிமன்றம் நிறைய கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்கு. நீங்கள் வாட்டுக்கு வர்றதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, சோசியல் மீடியாவில் சொல்கிறீங்க, ஆதாரம் எங்கே இருக்குன்னு கேட்குது. அப்போ இனிமேல் ராகுல் காந்தி சுதாரிக்கலைன்னு சொன்னால் அவருக்கு அந்த இருக்கிற மரியாதையும் போயிடும். அப்போ அதுக்காக அவர் செஞ்சுதான் ஆகணுன்றதில் இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டார், எடுத்த முன்னாடி வச்சுட்டாரு. பாஜக என்ன பதில் சொல்ல போகிறது? இந்த மோசடிகள் அங்கே கர்நாடகாவில் நடந்த தவறுகள்னு சொல்லி அதை முடிச்சிருவாங்களா, அல்லது இதை மற்ற மாநிலங்களிலும் நடந்திருப்பதை இவர் இன்னும் ஒரு மாநிலத்தில் இவர் சொல்லிட்டார், இன்னும் மற்ற மாநிலங்களில் நடந்ததெல்லாம் எடுத்து எடுத்து சொன்னார்னா இந்த ஆட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் வலுவாகும். இது இத்தனை ஆதாரங்களோடு சொல்லும் பொழுது சற்று கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டியது என்பது நம்ம சேனலுடைய கருத்து. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பதிவுகள் கிடைக்கிறதுக்கு ச நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நல்லது.